என் அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு தவசி. மெய்மை வளர்கலைக்கு அன்போடு வரவேற்கிறேன். இந்த உலக வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லாமே சரியாக கிடைக்குதா? எல்லாருமே மகிழ்ச்சியாக இந்த வாழ்க்கையை வாழ முடியுதா? எல்லாருக்கும் ஒரே வகையான ஒரு அமைப்பு முறை இருக்காங்கன்னா அப்படி இல்லை. ஒவ்வொரு வகையிலும் மனிதர்கள் வேறுபடுகிறார்கள், முரண்படுகிறார்கள், பல்வேறு வகையில் பிரிவினையோடு வாழ்கிறது நாம் பார்க்க முடியுது. அதை பற்றி பேசுவது தான் மெய்மை வளர்க்கலை. இன்றைக்கி இந்த மெய்மை வளர்க்கலை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத மட்டும் நான் உங்களுக்கு அறிமுகம் செய்ய போகிறேன். தொடர்ந்து பேசுவோம். உலகம் மிகப்பெரியது. இங்கு பல ஆயிரம் கோடி உயிர்கள் வாழ்கிறது. தாவரம், செடி, பறவைகள், விலங்குகள் எல்லாமே வாழ்கிறது. அந்த எல்லா உயிர்களுமே தனக்கான உணவு, தனக்கான இருப்பிடம், தனக்கான இனப்பெருக்க முறை எல்லாவற்றையுமே ஒரு ஒழுங்கில் ஒரு முழுமையான ஒரு அமைப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மனிதன் இந்த வாழ்க்கையில் முற்றிலும் முன்னோடியாக இருக்கிறான். அவன் தனிச்சிறப்பும் தனித்துவமும் வாய்ந்தவனாக இருக்கான். அவனுக்கு உணவு முறை மாறுகிறது, அவனுடைய வாழ்விடம் மாறுகிறது, அவனுடைய இனப்பெருக்க முறை ஒரு மாற்றத்தில் இருக்கிறது. இந்த மாற்றங்கள் எப்படி நடக்கிறது? இந்த மாற்றத்திற்குள் மனிதர்கள் பல வகையாக பிரிவுகளாகவும் வேறுபாடும் கலாச்சார பண்பாட்டோடும் வாழ்வதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தான் அடிப்படையில் நம்ம பேசணும். மனிதன் இயற்கையில் ஒரு சுய மேம்பாட்டு திறனோடு இருக்கிறான். மற்ற உயிர்களுக்கும் நமக்கும் இல்லாத ஒரு தனித்துவம் இந்த சுய மேம்பாட்டு திறன். சுய மேம்பாட்டு திறனை ஆளுமை செய்வதன் மூலம் இந்த உலகம் பற்றியும் உயிர்கள் பற்றியும் உயிர்களினுடைய அமைப்பு பற்றியும் உலகத்தினுடைய அமைப்பு பற்றியும் நுணுக்கமாக பல்வேறு காலகட்டங்களில் அதனுடைய அமைப்பு பற்றி பல்வேறு விதமாக அவனால் சிந்திக்க முடிகிறது. இதனால் பல்வேறு விதமான கண்டுபிடிப்புகள் உருவாக்கப்படுகிறது. இதன் காரணமாகவும் மனிதன் வளர்கிறான். இந்த உலகத்தை, இயற்கையை அவன் வேறு விதமாக கற்பனையும் செய்து கொள்கிறான். இந்த இரண்டு நிலைகளில் இந்த உலக உயிர்கள் பெரிய மாற்றத்தை சந்தித்து கொண்டே இருக்கிறது. அப்படி ஏற்படுகிற இந்த மாற்றத்திற்குள் மனிதர்கள் மிகப்பெரிய வாழ்வியல் தேவைகளான அடிப்படை தேவைகளிலிருந்து தொடங்கி அவர்களுடைய வாழ்க்கையினுடைய பொருளாதாரம், கல்வி, வாழ்க்கை துணை இவை எல்லாவற்றிலும் பெரிய ஒரு மாற்றத்தை மனிதன் தொடர்ந்து வடிவமைத்து கொண்டே வருகிறான். மனிதன் ஒரு வாழ்க்கையை வாழ்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. பிறப்பிலிருந்து இறப்பு வரை ஒரு நீண்ட நெடிய ஒரு வாழ்க்கை முறையை மனிதனால் வாழ முடிகிறது. ஆரோக்கியத்தோடும் வளமான ஒரு வாழ்க்கையை வாழ முடிகிறது. இந்த மனித வாழ்க்கையில் அவனோட அடிப்படை தேவைகளான உணவு, உடை, இருப்பிடம், அது சார்ந்த பொருட்கள், அடுத்து ஒரு வாழ்க்கை துணை, இப்படி ஒரு நீண்ட தேவை அவனுக்குள் உருவாகி கொண்டே இருக்கிறது. இந்த தேவைகளை அவன் குடும்பம் என்ற ஒரு அமைப்பின் மூலம் உருவாக்கி கொள்கிறான். அதன் மூலம் அவன் பெறுகின்றான். பொதுவாக நமக்கான இப்படி இந்த சில தேவைகளை நம்ம இளமை பருவம், குழந்தை பருவம், முதுமை பருவம், இப்படி ஒரு மூன்று வகையாக நம்ம அந்த வாழ்க்கையை பிரித்து பார்க்க முடியும். குழந்தை பருவங்கிறது நம்ம ஒரு அப்பா அம்மாவோட குடும்பத்தோட சேர்ந்து நமக்கான தேவைகள், நமக்கான உணவு, ஒரு இருப்பிடம் அப்படிங்கிறத ஒரு அமைச்சுக்கிறோம். அடுத்து நம்ம ஒரு குடும்பமாக ஒரு அமைப்பை உருவாக்குறோம். அதில் பெற்றோர் நம்மளோட இருக்காங்க, நம்ம அப்பா அம்மா நம்மளோட இருக்கக்கூடிய ஒரு காலம். முதுமை பருவம் முற்றிலும் மாறுபட்டது. அது தன் பிள்ளைகளோட வாழக்கூடிய ஒரு பருவமாக இருக்குது. இப்படி இந்த மூன்று நிலைகளில் இந்த அடிப்படை தேவைகளை மனிதன் எப்படி தேர்வு செய்கிறான், அந்த தேர்வு செய்வதற்கு அவனுடைய ஆளுமை திறன் எவ்வளவு வளமானதாக இருக்கணும், அப்படி இருந்தால் அவன் எப்படி இந்த வாழ்க்கையை ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப நேர்த்தியாக நகர்த்த முடியுங்கிறது தான் மெய்மை வளர்க்கலையினுடைய அடிப்படை. அந்த அடிப்படையை தான் மெய்மை வளர்க்கலை பேசுது. இந்த வாழ்க்கையை அவன் அமைத்து கொள்வதற்கு மூன்று முக்கிய காரணங்களை அவன் பெற வேண்டும். ஒன்று கல்வி. அவன் பள்ளி கல்லூரி கல்வியை முழுமையாக தேர்வு செய்ய வேண்டும். இந்த தேர்வு மிக நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் நடைபெற வேண்டும். இரண்டாவது அவனுடைய உழைப்பு. அவன் வேலை செய்வதா, தொழில் செய்வதா, இல்லை தனித்துவமான விளையாட்டு, கலை இதில் அவன் இருப்பதா அப்படிங்கிறத ரெண்டாவது உழைப்பை எடுத்துக்கலாம். மூன்றாவது வாழ்க்கை துணை. ஒரு ஆணும் சரி பெண்ணும் சரி தன்னுடைய வாழ்க்கை துணையை எப்படி தேர்வு செய்வது, யாருக்கும் சரியாக நமக்கான ஒரு பார்ட்னர் அப்படிங்கிறத முடிவு செய்வதில் ஒரு நீண்ட ஒரு தேடல் தேவைப்படுகிறது. இந்த மூன்றையும் தான் இந்த வாழ்க்கையில் மனிதன் அவனுடைய சுய ஆளுமையிலிருந்து தேர்வு செய்கின்றான். இந்த தேர்வு முறையில் அவனுக்கு ஏற்படுகிற சிக்கல் தான் அவனுக்கு சில முக்கியமான பிரச்சனைகளை அவன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து உருவாக்குகிறது. இந்த நடைமுறை தான் பற்றித்தான் மெய்மை வளர்க்கலை பேசுகிறது. இந்த நடைமுறைக்குள் தான் மனிதர்கள் பல்வேறு வகையாக பிரிக்கப்படுகிறார்கள். அறிவாளியாகவும் கொஞ்சம் அறிவு குறைந்தவர்களாகவும், செல்வந்தராகவும் ஏழையாகவும், அதிகாரமிக்கவர்களாகவும் அதிகாரம் இல்லாதவர்களாகவும் பிரிக்கப்படுகிறார்கள். அடிப்படை காரணமே மனிதன் இந்த உலகத்தை, இந்த உயிர்களை அடிப்படையிலிருந்து நுணுக்கமாக புரிந்து கொள்வது. ஒவ்வொரு புரிதலின் மூலம் இந்த உலகம் பொருட்களை பற்றி நுட்பமாக புரிஞ்சுக்கிறது. மனிதனுக்கு மட்டும்தான் இந்த திறன் இருக்கிறது. ஒரு பொருளினுடைய தற்சமயத்தில் அது எந்த வகை எப்படி இருக்கிறது, அதனுடைய இயல்பு என்ன, அதனுடைய வடிவம் என்ன, அதனுடைய குணம் என்ன, அதனுடைய தகவமைப்பு, அதன் எந்த தகவமைப்பின் கீழ் இயங்குகிறது, அதனுடைய இயக்கத்தில் வெளிப்படுகிற பண்புகள் என்ன என்பதை பற்றி முழுமையாக நுணுக்கமாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு திறன் மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அது போன காலகட்டத்தில் எப்படி இருந்தது, அடுத்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முறையிலும் மனிதனால் பகுத்து தொகுத்து பார்க்க முடிகிறது. மொத்தத்தில் சொல்ல வேண்டுமென்றால் மனிதன் இந்த உலகம், உயிர், பொருட்கள் எல்லாவற்றையுமே தொகுத்து அதனுள் ஒவ்வொன்றாக பகுத்து தகவல்களை திரட்டக்கூடிய ஒரு மிக நுட்பமான ஆளுமை திறன் மிக்கவன் தான் மனிதன். எல்லாருக்குமே பெரிய கேள்வி இருக்கும், வாழ்க்கைங்கிறது இயல்பாக நடக்கிறது அப்படிங்கிறது இல்லை. ஒரு மனிதன் ஒரு கலரை பார்க்கும் பொழுது எல்லாரும் அது ஒரு நிலையில் பார்க்க முடியும். ஒரு ஒலியை கேட்கும்போது எல்லாரும் ஒரே நிலையில் கேட்க முடியும். ஒரு மலரினுடைய வாசத்தை நுகரும் பொழுது ஒரே மாதிரி தான் எல்லாராலும் உணர முடியும். ஆனால் ஒரு நிகழ்வை, அதனுடைய தன்மையை, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய தகவமைப்பும் அதனுடைய இயக்கமும் பண்புகளை மனிதன் வெவ்வேறு வகையாக உணரக்கூடியவன். ஒருவனுக்கு புரிந்த ஒரு நிகழ்வு இன்னொருவனுக்கு வேறு விதமாக புலப்படும், அடுத்த புனையப்படும். இப்படி பல்வேறு கட்டங்களில் மனித சிந்தனை மாறுபட்டு கொண்டே தான் இருக்கும். மனிதன் ஐந்து புலன்களில் பார்க்கக்கூடிய ஒன்றை, ஒரே மாதிரி ஒன்றை எல்லாராலும் சகமாக உணர முடியும், சமமாக உணர முடியும். ஆனால் ஆறாவதாக இருக்கக்கூடிய மனிதனுடைய தன்மையில் ஆளுமைத்திறன் மூலம் அதை வளமானதாகவும் விரிவுபடுத்தினால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை சரியாக தேர்வு செய்ய முடியும். அப்படி இருக்கக்கூடிய அந்த சிக்கலில் தான் மனிதனுடைய அன்றாட வாழ்க்கையில் அவர்கள் தன் சந்திக்கின்ற துன்பமும் துயரமுமாக இருக்கிறது. அதைத்தான் மெய்மை வளர்க்கலை நுணுக்கமாக பேசுகிறது. எப்படி மனிதன் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியையும் ஒரு வளர்ச்சி இல்லாமலும் அறிவு மிக்கவனாகவும் அறிவு இல்லாமலும் ஒரு சூழலை மனிதன் ஏற்படுகிறான் என்பது பற்றித்தான் மெய்மை வளர்க்கலை பேசுகிறது. அடிப்படையில் மெய்மை வளர்க்கலை என்பது ஒரு பொருளோ ஒரு உயிரோ இந்த உலகம் எதுவாக இருந்தாலும் அதனுடைய இயல்பு, அளவு, வடிவம், குணம், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய தகவமைப்பு, அந்த தகவமைப்பின் கீழ் அந்த பொருள் உயிர் எப்படி இயங்குகிறது, அதிலிருந்து என்ன மாதிரி பண்புகள் வெளிப்படுகிறது என்பதை நுணுக்கமாக தேடுவது தான் மெய்மைங்கிறது. அதாவது அதனுடைய இயல்புத்தன்மையை முழுமையாக நுணுக்கமாக பேசுவது, தேடுவது, அப்படி இருக்கக்கூடியது தான் மெய்மை வளர்க்கலை. அப்போ இந்த வளங்கிறது எப்பவுமே தன்னுடைய ஆளுமைத்திறன் மூலம் ஒன்றை தீர்வாக மட்டும்தான் வைக்க முடியும், முடிவாக வைக்கவே முடியாது. இன்று நீங்கள் பார்த்த ஒன்று நாளைக்கு அந்த தீர்வு மாறும், ஆனால் முடிவு மாற்றத்துக்கு உட்பட்டதல்ல. அது ஒரு கருத்தியலாக இருக்கும்.
ஒரு பொருள் பற்றி நீங்கள் ஒரு முடிவு செய்து விட்டீர்கள் அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். ஆனால் தீர்வு என்பது இன்னைக்கு இருக்கிற தீர்வு நாளைக்கு மாறும், நாளைக்கு இருக்கக்கூடிய தீர்வு நாளை கழித்து மாறும். அது ஒரு மாற்றத்தை, அதில் இருக்கக்கூடிய பிழைகளை தவறுகளை திருத்திக் கொண்டே வருவது தான் மாற்றம். அந்த மாற்றம் எப்பவும் வளமானதாகவும் விரிவடையக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். அதுதான் வளம். மெய்மை வளம் வளருங்கிறது ஒரு அடிப்படையான ஒரு வளர்ச்சியை குறிக்கிறது. கலை என்பது மீண்டும் மீண்டும் அதை கேள்விக்கு உட்படுத்துவது. இந்த பொருட்களையோ உயிர்களையோ வாழ்க்கை முறையோ மீண்டும் மீண்டும் மனிதன் கேள்விக்கு உட்படுத்தும் பொழுது மனிதன் புதிய தன்மையை உணர்கிறான், புதிய தன்மையை வெளிப்படுத்துகிறான். அப்படி நடக்கக்கூடிய ஒரு நடைமுறை தான் மெய்மை வளர்க்கலை. இந்த உலகத்தை மறுகட்டமைப்பு செய்து கொண்டே இருப்பது, வாழ்க்கையை பற்றியும் பொருட்களை பற்றியும் உயிர்களை பற்றியும் மறுகட்டமைப்பு செய்து கொண்டே வருவது தான் அடிப்படையான வளர்ச்சி. அந்த வளர்ச்சியை தான் மெய்மை வளர்க்கலை சொல்கிறது. அதைத்தான் மெய்மை வளர்க்கலையில் அடுத்தடுத்து நம்ம பேச இருக்கிறோம். என்றும் உங்கள் பேரன்போடு என் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.